வணக்கம். April மாதத்தின் இருபத்தி மூன்றாம் தேதி இன்றைய நாளின் முக்கியமான செய்திகளோடு உங்களை சந்திக்கிறேன். April இருபத்தொன்று என்பது இலங்கையில் கருப்பு எழுத்துக்களால் எழுதப்பட்ட ஒரு கருப்பு நாள். மிக சோகமான விடயத்தை எங்களுக்கு ஐந்து ஆண்டுகளுக்கு முதல் கொண்டு வந்து தந்தது அனைவருக்கும் தெரியும். அதுக்கான நீதி இன்னும் கிட்டவில்லை என்று தொடர்ச்சியாக இந்த ஐந்து ஆண்டுகளாக போராட்டம் நடத்தி கொண்டே இருக்கிறார்கள் மக்கள். உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றி சொன்னேன். அதே போல இன்னும் ஒரு கருப்பு எழுத்துக்களால் பொறிக்கப்பட்ட நாளாக மாறிப்போனது Diyatalawa Fox Hill super cross என்று அழைக்கப்படுகின்ற மோட்டார் பந்தய திடலில் இடம்பெற்ற விபத்து, அது தொடர்பாக இடம்பெற்ற மரணங்கள். ஐந்து பேர் அன்றே கிட்டத்தட்ட அந்த ஸ்தலத்திலேயே மரணமாகி இருக்க, மேலும் இருவரின் மரணங்கள் பதிவாகி இருக்கின்றன. இன்னும் இருபதுக்கு மேற்பட்டோர் இப்போது காயங்களோடு சிகிச்சை பெற்று வருகின்றனர். இது சம்பந்தமாக இந்த நிகழ்ச்சியை நடத்திய, இந்த போட்டியை நடத்திய ஏற்பாட்டாளர்கள் சரியான பாதுகாப்பு ஒழுங்குகளை கடைபிடிக்கவில்லை என்ற விமர்சனங்கள் வெளிவந்திருக்கிற நேரத்தில் இரண்டு வாகன சாரதிகள், இந்த மோட்டார் வாகனங்களை செலுத்திய இரண்டு பேர் கைது செய்யப்படுகிறார்கள். அதேவேளை இது பற்றிய இன்னும் ஒரு அதிர்ச்சியும் கண்டனமும் தெரிவிக்க வேண்டிய தகவல் ஒன்றும் வெளியாகி இருக்கின்றது. அதை பற்றி விரிவாக சொல்கிறேன். இப்படி இருக்கும்போது ஜனாதிபதி தேர்தல் களம் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கிற நேரத்தில் இலங்கை தமிழரசு கட்சி பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துமா? இது குறித்து ஒரு முக்கியமான கருத்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதை பற்றியும் விவரமாக பார்ப்போம். இதே வேளையிலே Rajapaksa வின் அரசியல் குறித்த பல்வேறு விடயங்கள், இல்லாவிட்டால் Rajapaksa க்களின் அரசியல் குறித்த பல்வேறு விடயங்கள் மக்களது எதிர்ப்புக்கும் கண்டனத்துக்கும் உள்ளாகி இருக்கிற நிலையில் இன்னும் ஒரு Rajapaksa இந்த தேர்தல் களத்தில் நிறுத்தப்படுவதாக பேசப்படுகிறார். மீண்டும் ஒரு Ranil Rajapaksa மோதலாக இம்முறை ஜனாதிபதி தேர்தல் அமையுமா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. ஆனால் இந்த Rajapaksa அந்த மெதமுலான Rajapaksa க்களோடு எந்த விதமாகவும் நேரடியாக தொடர்படாத ஒருவர். ஆனால் அவர்களோடு சேர்ந்து அரசியல் களத்தில் பயணித்த ஒருவர் Wijeyadasa Rajapaksa இப்போது நீதி அமைச்சர். ஜனாதிபதியோடு சேர்ந்து பயணிக்கின்ற அரசாங்கத்திலே இருக்கின்ற ஒருவர் ஜனாதிபதிக்கு எதிராக களம் நடத்தப்படுவதற்கான அரசியல் வியூகங்கள் வகுக்கப்பட்டிருப்பதாக தெரிகிறது. இது ஏற்படுத்தி இருக்கின்ற புதுவிதமான சர்ச்சை தனியானது. அதே போல மொட்டு கட்சி இம்முறை தங்களுடைய வேட்பாளர் ஒருவரை நிறுத்தியே ஆக வேண்டும் என்பது கிட்டத்தட்ட முடிந்த முடிவாக மாறியிருக்கிற நேரத்தில் ஜனாதிபதி Ranil Wickremesinghe மொட்டு கட்சியோடு சேர்ந்து இம்முறை தேர்தலில் போட்டியிடுவாரா? இந்த கேள்விக்கான பதிலும் இந்த செய்தியிலே இருக்கிறது. இப்போது விரிவான செய்திகளுக்கு செல்வோம். மலையகத்தின் ஊவா மாகாணத்தில் அமைந்திருக்கின்ற தியத்தலாவ, இங்கே ஒவ்வொரு ஆண்டும் புது வருட காலத்தை ஒட்டி இந்த Fox Hill super cross என்று சொல்லப்படுகின்ற மோட்டார் பந்தய போட்டிகள் இடம்பெறும்.
இம்முறையும் இவ்வாறு இடம்பெற்றது. மிக கோலாகலமாக இந்த புத்தாண்டு விழாவின் புத்தாண்டு கொண்டாட்டங்களின் நீட்சியாக இது இடம்பெற்றிருந்தது. ஹப்புத்தலை பண்டாரவளை தியத்தலாவ பகுதியில் இடம்பெற்ற இந்த புத்தாண்டு கொண்டாட்டங்களை ஒரு தனியார் நிறுவனம் பொறுப்பெடுத்து நடத்தியிருந்தது, இராணுவத்தினரின் உதவியோடு. இங்கே நடந்த இந்த மோட்டார் வாகன சாகச போட்டிகளின் போதுதான் சரியான பாதுகாப்பு ஏற்பாடுகள் கடைபிடிக்கப்படவில்லை என்று வந்திருந்த பார்வையாளர்களும் இந்த விபத்துக்கு பிறகு பல்வேறுபட்டோரும் குற்றம் சுமத்தி வருகின்ற நிலையில் ஏழு பேர் மரணித்திருக்கின்றார்கள். இருபதுக்கு மேற்பட்டோர் காயமடைந்து வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இறந்த ஏழு பேரில் ஒருவன் எட்டு வயது சிறுவன், நான்கு பேர் அந்த தடத்திலே இல்லாவிட்டால் அந்த மோட்டார் பந்தய திடலிலே காவலில் ஈடுபட்டிருந்த காவலர். இவர்களது மரணங்களுக்கு யார் பொறுப்பு? சரியான பாதுகாப்பு ஒழுங்குகளோடு இந்த போட்டிகள் நடத்தப்பட்டிருக்கவில்லை என்று சொல்லி தெரிகிறது. அதே வேளையிலே மோட்டார் பந்தயத்தில் கலந்து கொண்ட வாகன சாரதிகள் சிலர் இம்முறை ஏற்பாடுகளை பற்றி ஏராளமான குறைகளை சொல்லியிருக்கின்றார்கள். குறிப்பாக வெப்பம் அதிகரித்திருக்கின்ற இந்த காலப்பகுதியில் புழுதி பறக்கும் என்று சொல்லி தங்களுக்கு தெரிந்திருந்தது. இதன் காரணமாக வடமையாக தண்ணீர் பாய்ச்சி அந்த திடலை அவ்வளவு சேர் அவ்வளவு புழுதி சேர்வதற்கு இடம் அளிக்காமல் அவர்கள் பாதுகாத்திருப்பார்கள். ஆனால் இம்முறை அப்படியான ஏற்பாடுகள் மேற்கொள்ளப்படவில்லை. புழுதியின் காரணமாக முன்னால் சென்ற வாகனங்களை தவிர பின்னால் வந்த வாகனங்களுக்கு பாதை தெரியவில்லை, வழி தெரியவில்லை என்று அவர்கள் குறிப்பிடுகின்றனர். இதன் காரணமாக தான் விபத்து சம்பவித்திருக்கலாம் என்று அவர்கள் சொல்கின்றனர். இதையடுத்து விபத்திலே சிக்கி காயமுற்றிருக்கின்ற இரண்டு வாகன சாரதிகள் நேற்றைய தினம் போலீசாரினால் கைது செய்யப்படுகின்றனர். ஒருவருக்கு நாற்பத்தி ஏழு வயது, இன்னொருவருக்கு ஐம்பத்தி ஆறு வயது. இந்த இரண்டு பேரும் எதற்காக கைது செய்யப்பட்டார்கள் என்ற முழுமையான விவரங்கள் போலீசாரால் தெரிவிக்கப்படவில்லை. வாகனங்களை ஓட்டி விபத்துக்குள்ளாக்கினார்கள் என்ற அடிப்படையில் இவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். ஆனால் ஏற்பாட்டாளர்கள் மீது என்ன நடவடிக்கை எடுக்கப்படும் என்பது குறித்து இதுவரை எந்த ஒரு தெளிவாக்கமும் இல்லை. அவர்கள் குறித்த விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு முக்கியமான விடயம், கட்டாயமாக கண்டிக்கப்பட வேண்டிய விடயம், உண்மையில் மனது ரொம்ப நொந்து போன விடயம், அந்த இருபத்தோராம் தேதி இரவு இந்த விபத்து இடம்பெற்றிருக்கிறது. அப்போது ஆறு பேர் மரணித்திருக்கின்றார்கள் என்ற செய்தி உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த மரணங்களுக்கு இரங்கல் தெரிவிக்கும் அதே வேளையில் இந்த போட்டிகள், மோட்டார் வாகன போட்டிகள் உடனடியாக நிறுத்தப்பட்டது. ஆனால் போட்டிகளுக்கு பிறகு இடம்பெறவிருந்த களியாட்ட நிகழ்வு தொடர்ந்து இடம்பெறும் என்று சமூக வலைத்தளத்தில் அறிக்கை விடுகின்றார்கள் அந்த நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர். எவ்வளவு ஈவிரக்கமற்ற செயல்! முதலாவது இங்கே அடிப்படை மனிதாபிமானம் இல்லாமல் போயிருக்கிறது, அறம் என்ற விடயம் இல்லாமல் போயிருக்கிறது. இரண்டாவது, மனிதர்கள் ஏழு பேர் மரணித்திருக்கின்றார், அவர்களது குடும்பங்கள் அழுது புரண்டு கொண்டிருக்கின்றார். குறிப்பாக நீங்கள் நடத்திய நிகழ்ச்சியின் அந்த திடலில் ஒழுங்குபடுத்திய காவலர்கள் நான்கு பேர், அவர்கள் மரணித்திருக்கின்றார். ஒரு சிறுவன், உங்களது போட்டிகளை பார்க்க பணம் கொடுத்து வந்தவர்கள் மரணித்தவர்களில் அடங்குகின்றார். காயமுற்றோர் அவயவங்களை இழந்தவர்களாக அவர்கள் மாறக்கூடும். காலாகாலமாக அவர்களது காயம் அப்படியே மாறாமல் இருக்கக்கூடும். அவர்கள் எல்லாம் விட்டுவிட்டு இந்த நிகழ்ச்சியை, இசை நிகழ்ச்சியை நடத்த வேண்டும், களியாட்ட நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று குறிப்பிடுவது எந்த வகையில் நியாயமானது என்ற கேள்வியை நாங்கள் எழுப்ப வேண்டியிருக்கிறது. ஒரு பக்கம் பாருங்கள், அவர்கள் குறிப்பிடுகின்ற முக்கியமான விடயம் என்னன்னு சொன்னால் கமிட்மெண்ட்ஸ். தாங்கள் ஏற்கனவே அவர்களுக்கு வாக்களித்து விட்டோம், அந்த நிகழ்ச்சி நடைபெறாமல் போனால் நஷ்டத்தை பொறுப்பெடுக்க சில பேர் இங்கே அவர்களுக்கு நான் நஷ்டம் ஏற்படும், எனவே அதற்கான பதில் கூற வேண்டியிருக்கும் என்ற காரணத்தால் தாங்கள் இதை நடத்துகிறோம் என்று. இது எந்த விதத்தில் ஏற்றுக்கொள்ளக்கூடியது என்று சொல்லி எனக்கு புரியவில்லை. இதை உண்மையில் பொதுமக்கள் கண்டித்திருந்தார்கள். இதற்கு எதிராக சட்ட நடவடிக்கை எடுப்பது கூட பொருத்தமானது என்று நான் நம்புகிறேன். தொடர்ந்தும் இது பற்றிய விடயங்களை அவதானித்திருப்போம். அதே வேளையில் இனிமேலும் இப்படியான நிகழ்வுகள் இடம்பெறும் போது சரியான பாதுகாப்பு ஒழுங்குகள் மேற்கொள்ளப்படுகின்றன என்பதை கண்காணிக்க வேண்டியது அரசாங்கத்தினது பொறுப்பாக இங்கே இருக்கிறது. அனுமதி வழங்குகின்ற காவல்துறையின் பொறுப்பாகவும் இங்கே இருக்கிறது. ஜனாதிபதி தேர்தல் வரப்போகுது. இந்த ஜனாதிபதி தேர்தல் குறித்து பல்வேறு விடயங்கள் இப்பொழுது பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றன. இன்னும் திகதி அறிவிக்கப்படாமலே, வேட்பாளர்கள் இன்னும் உறுதிப்படுத்தப்படாமலே ஒரு தனியான மோதல். ஜனாதிபதி Ranil Wickremesinghe இன்னும் போட்டியிடுவார் என்பது குறித்து அவராக இன்னும் அறிவிக்கவில்லை. ஆனால் அவரும் இப்பொழுது வழமையான அரசியல்வாதிகள் செய்கின்ற விடயங்களை செய்கிறார். மலையகத்துக்கு திடீரென்று விஜயம் மேற்கொள்கிறார். அங்கே பொதுமக்கள் மத்தியிலே வாக்கிங் போகிறார். அவர்களோடு மலையகத்திலே யாரும் இதுவரைக்கும் Ranil Wickremesinghe வை அப்படி பார்த்தது கிடையாது. அமர்ந்திருந்து சாதாரண இடத்தில் அமர்ந்திருந்து தேநீர் அருந்துகிறார். ஒவ்வொருவரோடும் சேர்ந்து செல்ஃபி எடுக்கிறார். மலையக மக்களை ஆற தழுவுகிறார். அவரது பிரச்சனையை பற்றி பேசுகிறார். பிரச்சனைகளை தீர்ப்பேன் என்று உறுதி சொல்கிறார். புத்தாண்டு விழாக்களிலும் கலந்து கொள்கிறார். எனவே அவரும் தேர்தலில் போட்டியிடுவது உறுதியாகிறது. அப்படி இருக்கும்போது ஜனாதிபதி Ranil Wickremesinghe நிச்சயமாக மொட்டு சின்னத்திலே போட்டியிட மாட்டார் என்று அவருக்கு மிக நெருக்கமான ஒருவர், அவரது நாடாளுமன்ற அலுவல்களோடு சம்பந்தப்பட்ட ஒருவராக இருப்பவர், ஐக்கிய தேசிய கட்சியின் முக்கியமான தலைவர்கள் ஒருவரான பேராசிரியர் ஆஷு மாருசிங்க உறுதிப்படுத்தி இருக்கின்றார். ஜனாதிபதி பொது வேட்பாளராக போட்டியிடுவார் என்பது அண்மை காலமாக சொல்லப்பட்டு வந்த விடயம். அவர் பல கட்சிகள், பல கூட்டமைப்புகள் ஒன்றிணைந்து ஒரு பொது வேட்பாளராக போட்டியிடப் போகிறார். யானை சின்னம் இம்முறை பயன்படுத்தப்படாது என்று ஏற்கனவே சொல்லப்பட்டது. அப்படி இருந்தாலும் மொட்டு சின்னத்திலே அவர் நிச்சயமாக போட்டியிடப் போவதில்லை என்பதுதான் இப்போது அவர் ஐக்கிய தேசிய கட்சி சார்பாக சொல்லியிருக்கின்ற விடயம். இதேவேளையிலே இம்முறை மொட்டு சின்னத்தில் கட்டாயமாக ஒரு வேட்பாளர் இருப்பார் என்று சொல்லி நாமல் Rajapaksa அண்மையில் ஊடகங்களுக்கு தெரிவித்திருந்தார். இப்படி இருக்கும்போது இன்னும் ஒரு Rajapaksa தேர்தலில் வலிந்து முன்னிலைப்படுத்தப்படுவதாக தெரிகிறது. இது எவ்விதமான சூழ்ச்சி, எவ்விதமான யுக்தி என்று சொல்லி எங்களுக்கு நிச்சயமாக புரியவில்லை. காரணம், இப்போது தேர்தல்களில் அடிக்கடி சம்பந்தப்பட்ட, இல்ல செய்திகளில் அடிக்கடி சம்பந்தப்பட்ட ஒரு பெயர் ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி. இந்த கட்சி இருக்குமிடமே தெரியாமல் அழிக்கப்பட்டது Mahinda Rajapaksa குழுவினரால். அப்படி இருக்கின்ற வேளையில் இந்த கட்சியை மீண்டும் உயிர்ப்பிப்பதற்கான நடவடிக்கைகளை சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க முன்னெடுக்கிறார். காரணம், தன்னுடைய தந்தையார் உருவாக்கிய இந்த கட்சியை இப்போது தலைவராக இருக்கின்ற மைத்திரிபால சிறிசேன சீரழித்து விட்டார் என்பதுதான் சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க சொல்கின்ற முக்கியமான விடயம். அப்படி இருக்கும்போது இந்த கட்சியின் தலைமைத்துவத்திலே மைத்திரிபால சிறிசேன தொடர்வது குறித்து தன்னுடைய ஆட்சேபத்தை வெளியிட்டு நீதிமன்றம் மூலமாக இடைக்கால தடை விதித்திருந்தார் சந்திரிகா. எனவேதான் Wijeyadasa Rajapaksa நீதி அமைச்சராக இருப்பவர், அவர் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் அடிப்படை உறுப்பினராக இருக்கிறார் என்று சொல்லி ஒரு செய்தி இருக்கிறது. இந்த விடயம் இவ்வாறு இருக்கும்போது அவரை ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் வேட்பாளராக நிறுத்துவதற்கான ஏற்பாடுகளை செய்திருப்பதாக அண்மை காலத்தில் செய்திகள் வெளியாகி இருந்தன. ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் கூட்டத்திலே அவர் கலந்து கொண்டது, சிறப்பு விருந்தினராக அவர் பேசியது, இப்படியான விடயங்கள் இடம்பெறும் போது இது பற்றி கடுமையான எதிர்ப்பு துமிந்த திசாநாயக்க ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியிலிருந்து மைத்திரிபாலவினால் நீக்கப்பட்டவர் தன்னுடைய எதிர்ப்பை பகிரங்கமாக வெளிப்படுத்தியிருந்தார். ஜனாதிபதி Ranil Wickremesinghe தன்னுடைய அரசாங்கத்திலே அமைச்சராக இருக்கின்ற ஒருவர் இவ்வாறு நடந்து கொள்வது அவருக்கு அவ்வளவு உகந்ததாக அமையவில்லை என்று வெளியே பேச்சுக்கள் இருந்தன. ஜனாதிபதி இதற்கு நேரடியாக தன்னுடைய எதிர்ப்புகளை தெரிவிக்காவிட்டாலும் அதிருப்தியிலே இருப்பதாக செய்திகள் வெளியாகி இருந்தன. வரும் வாரம் அளவில் அமைச்சரவை மாற்றம் ஒன்று இடம்பெறும் என்றும் அங்கே விஜயதாச Rajapaksa வின் அமைச்சு பதவிக்கு கட்டு நடக்கும் என்று சொல்லியும் இப்போது பேசப்படுகிறது. நீதி அமைச்சராக இருக்கின்ற Wijeyadasa Rajapaksa தன்னோடு சேர்ந்து அரசாங்கத்திலே பணியாற்றி கொண்டிருக்கின்ற ஒருவர் தனக்கு எதிரான வேட்பாளராக மாறுவதா, அதுவும் தன்னை புறம் தள்ளிய மைத்திரிபால சிறிசேனவோடு சேர்ந்து அந்த ஐம்பத்தி ரெண்டு நாட்கள் பிரதமர் பதவி மாற்றப்பட்டது, ஜனாதிபதி பதவியில் இருந்த மைத்திரிபால சிறிசேன ஆட்சியை மாற்றி அமைத்தது எல்லாம் Ranil Wickremesinghe லேசில் மறந்திருக்க மாட்டார். அப்படி இருக்கின்ற அவரோடு சேர்ந்து Wijeyadasa Rajapaksa பயணிப்பதை Ranil Wickremesinghe ஏற்றுக்கொள்ள மாட்டார் என்று கருதப்படுகிறது. இப்படி இருக்கும்போது விஜயதாச Rajapaksa வை தற்காலிக இடைக்கால ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் தலைவராக அறிவித்திருக்கிறார் மைத்திரிபால சிறிசேன. இந்த கூத்தெல்லாம் ஒரு பக்கம் இடம்பெற்றிருக்க சந்திரிகா பண்டாரநாயக்க குமாரதுங்க இது பற்றி எந்த ஒரு கருத்தையும் தெரிவிக்கவில்லை. விஜயதாச Rajapaksa வுக்கு ஒரு ஆசை வார்த்தை காண்பித்திருக்கின்றார். தான் எவ்வாறு, அதாவது மைத்திரிபால சிறிசேன எவ்வாறு நல்லாட்சி அரசாங்கத்தின் ஜனாதிபதி வேட்பாளராக முன்கொண்டு வரப்பட்டாரோ அதே போல விஜயதாச Rajapaksa வும் வரலாம், அவரும் பிரபலமானவர் என்றொரு ஆசை வார்த்தை காட்டப்பட்டிருப்பது போல தெரிகிறது. எனவே ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் பதில் தலைவராக இவர் அறிவிக்கப்பட்டுள்ள அதே வேளையில் விஜயதாச Rajapaksa வின் பெயரை தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாகவும் நேற்று செய்தி வெளியாகி இருக்கிறது. நிறைவேற்றுக் குழுவில் எடுக்கப்பட்ட இந்த தீர்மானங்கள் தொடர்பாக சுதந்திர கட்சியின் பதில் பொதுச் செயலாளர் தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அறிவித்திருக்கிறார். எனவே நேற்றைய நாளில் இந்த நிறைவேற்றுக் குழு கூட்டம் அத்துல்கோட்டை பகுதியில் உள்ள விருந்தகம் ஒன்றில் இடம்பெற்றிருந்தது. காரணம், ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் அலுவலகத்துக்குள்ளே இல்லாவிட்டால் அவர்களது உத்தியோகபூர்வ அலுவலகத்திலே இடம்பெறும் கூட்டம், இல்லாவிட்டால் இடம்பெறவிருந்த கூட்டம் சர்ச்சைகள் காரணமாக குழப்பம் நிலையில் முடிவடைந்தது. எனவே இப்போது இந்த விடயம் நேற்றைய நாளில் இடம்பெற்ற இந்த செயற்குழு கூட்டத்தின் போது நீதியமைச்சர் Wijeyadasa Rajapaksa பதில் தலைவராக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் உறுப்பினர்களால் ஏகமனதாக ஏற்றுக்கொள்ளப்படுகின்றார் என்பது ஆச்சரியமான விடயம் கூட. ஆனால் மைத்திரிபால சிறிசேன இப்போது நடத்துகின்ற அரசியல் நாடகத்தில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்பதுதான் இப்போது பேசப்படுகின்ற ஒரு விடயம்.
இதேவேளையிலே தமிழரசு கட்சி, இலங்கை தமிழரசு கட்சி எவ்வாறு இப்போது தங்களுடைய பொது வேட்பாளர் பற்றி தங்களுடைய என்ன கருத்தை தெரிவிக்கிறது என்ற கேள்வி ஒரு முக்கியமான கேள்வியாக தமிழ் மக்கள் மத்தியில் இங்கே பேசப்படும் வேளையில் தமிழரசு கட்சியின் மத்திய குழு இது பற்றி முடிவெடுக்கும் என்று அறிவித்திருக்கிறார் யாழ்ப்பாணத்தில் வைத்து நேற்றைய தினம் நாடாளுமன்ற உறுப்பினர் Sumanthiran.
அது எங்களோட கட்சியை பொறுத்த வரையில் கட்சி மத்திய செயற்குழு கூடித்தான் அந்த தீர்மானம் நாங்கள் எடுப்போம். இருபத்தி மூன்றாம் தேதி கட் கட்சியில மத்திய செயற்குழு கூட இருக்குது. நான் நினைக்கிறேன் அதில் ஒரு ஆரம்ப கட்ட பேச்சுவார்த்தை நடக்கும். இது சம்பந்தமாக எல்லா சாதக பாதகங்கள் அனைத்தையும் ஆராய்ந்து நாங்கள் சரியான ஒரு முடிவெடுப்போம்.
மே தின கூட்டமாக செய்யுமா?
அதுவும் நாங்கள் கட்சியில கூட்டத்தில் தான் முடிவெடுப்போம். அதுக்கப்புறம் அறிவிப்போம்.
தமிழரசு கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினரான Sumanthiran நேற்று யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்ட போதுதான் இந்த விடயத்தை சொல்லியிருந்தார். உண்மையில் நேற்றைய நாளில் தமிழரசு கட்சியின் பொதுக்குழு கூடி இந்த அடுத்த வரப்போன்ற வழக்கு தவணை குறித்த விடயங்களை பற்றி பேசுவதாக இருந்தது. என்றாலும் அது தள்ளி போடப்பட்டிருப்பதாக ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. குறிப்பாக இருபதாம் தேதி இந்த கூட்டம் இடம்பெறவிருந்தது. அது தள்ளி போடப்பட்டிருந்தது பல்வேறு காரணங்களால். பிறகு இன்றைய நாளில் இந்த கூட்டம் இப்போது இடம்பெறும் என்று முடிவெடுக்கப்பட்டிருந்தது. இந்த கூட்டத்தின் போதுதான் மே தின கூட்டம் தொடர்பாகவும் வழக்கு தவணை விடயங்கள் தொடர்பாகவும் பேசப்படும் என்று அறிய வருகிறது. Sumanthiran வழக்கு விடயங்களை பற்றி இன்றைய நாளில் பேசுவார்களா இல்லையா என்பது பற்றி எதுவும் தெரிவிக்கவில்லை. ஆனால் தமிழரசு கட்சியின் மத்திய குழு கூடுகின்ற இன்றைய நாளின் கூட்டத்தில் இந்த ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்துவதா, நிறுத்துவதாக இருந்தால் யார், இல்லாவிட்டால் என்ன சின்னம், என்ன காரணம், இப்படியான விடயங்கள் குறித்து பேசுவதோடு சேர்த்து மே தினம் பற்றி முடிவெடுக்கப்படும் என்று அறிவித்திருக்கிறார். எனவே எதிர்பார்த்திருப்போம், இன்றைய நாளில் அது ஒரு முக்கியமான செய்தியாக வெளிவரும் என்று காத்திருப்போம். தரமற்ற தடுப்பூசி மருந்தான இம்யூனோகுளோபினை இலங்கையில் இறக்குமதி செய்த குற்றத்தின் அடிப்படையில் இப்போது கைது செய்யப்பட்டு சிறையடைக்கப்பட்டு வைக்கப்பட்டிருக்கின்ற முன்னாள் சுகாதார அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெல்ல உட்பட்ட எட்டு பேர் தடுப்பு காவலில் இருக்கின்றனர். நேற்றைய நாளில் இவர்களது வழக்கு விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட வேளையில் மீண்டும் அவர்கள் வருகின்ற மே மாதம் ஆறாம் தேதி வரை தடுப்பு காவலில் வைக்கப்பட்டு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. இப்படியான விடயங்கள் ஒரு பக்கம் நடந்து கொண்டிருக்கும் இந்த வேளையில் இலங்கையிலே போதைப் பொருள் குற்றங்கள் தொடர்பாக தொடர்ச்சியாக கைது செய்யப்படுவோர் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே வருகிறது. நேற்றைய நாளிலும் இவ்வாறு போதைப் பொருள் பெரிய அளவு தொகையோடு சிலர் கைது செய்யப்பட்ட விடயம் ஒன்று வெளியாகி இருந்தது. அதேவேளையில் யாழ்ப்பாணத்தில் நெடுந்தீவு பகுதியில் மதுபான சாலை ஒன்றை திறக்க முனைந்த வேளையில் பொதுமக்களின் எதிர்ப்பு காரணமாக கைவிடப்பட்ட ஒரு சம்பவமும் இடம்பெற்றிருக்கிறது. இப்படியான விடயங்கள் உண்மையில் பொதுமக்களினால் ஒன்றாக நடத்தப்படுகின்ற முக்கியமான விடயங்களாக இருக்கின்றன. நெடுந்தீவு பகுதியில் உள்ள விடுதி ஒன்றில் இப்படியான மதுபான சாலை ஒன்று திறக்கப்படுவதற்கு தங்களுடைய எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார்கள். குறிப்பாக பொதுமக்கள், அதுபோல பாடசாலை மாணவர்கள், மத தலைவர்கள், அந்த பிரதேசத்தின் முக்கியமான உறுப்பினர்கள் உட்பட பல பேரும் வருகை தந்து இந்த எதிர்ப்பை வெளிப்படுத்தியிருந்தார். இப்படியான நடவடிக்கை உண்மையில் மிகப்பெரிய வரவேற்பை தரக்கூடிய ஒரு விடயம். பொதுமக்களுக்கு தங்களுக்கு தேவையான விடயங்கள் என்ன, தங்களுக்கு தேவையற்ற விடயங்கள் என்ன, தங்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய விடயங்கள் என்ன என்று ஒன்றுபட்டு போராட வேண்டும். இதற்காக தனியாக தலைவர்கள் உருவாக வேண்டிய தேவையில்லை. பொதுமக்களை இப்படியான போராட்டங்களை முன்னெடுக்கும் போது நிச்சயமாக நாடாளுமன்ற பிரதிநிதிகளுக்கோ அந்த பொதுமக்களை ஆளுகை செய்ய முற்படுவோருக்கோ இந்த விடயங்கள் வெளியாகும்.
இந்த வேளையில் நேற்று பன்னிப்பட்டிய பகுதியில் திடீர் தீ விபத்து ஒன்று ஏற்பட்டது. ஆனால் அது உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. பன்னிப்பட்டிய லியனகொட என்ற பகுதியில் மர ஆலை ஒன்றிலே தான் இந்த தீ விபத்து ஏற்பட்டிருந்தது. இந்த தீ பரவல் உடனடியாக கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது ஒரு மணித்தியாலத்துக்குள். அதிகாலை இரண்டு முப்பது அளவில் இந்த தீ விபத்து தீ பரவல் ஏற்பட்டிருந்தது. பின்னர் அது ஒரு மணித்தியாலத்துக்குள் உடனடியாக வந்த மூன்று தீயணைப்பு வாகனங்களின் உதவியோடு கட்டுக்குள்ளே கொண்டு வரப்பட்டதாக தெரிகிறது. யார் ஒருவருக்கும் எந்த ஒரு காயமோ இல்லாவிட்டால் உயிர் பாதிப்புகளோ ஏற்படவில்லை. இலங்கையில் அண்மை காலமாக எதிர்பார்க்கப்பட்டிருந்த ஒரு முக்கியமான பிரமுகரின் வருகை நாளைய தினம் இடம்பெறப்போகுது. ஈரான் ஜனாதிபதி இப்போது பாகிஸ்தானில் இருக்கின்றார். பாகிஸ்தானில் மூன்று நாட்கள் முக்கியமான விடயங்கள் அதுபோல பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்ட பிறகு நாளைய தினம் இருபத்தி நான்காம் தேதி இலங்கை வர இருக்கிறார். ஈரானிய ஜனாதிபதி டாக்டர் இப்ராஹிம் ரைசி இந்த விஜயத்தை மேற்கொண்டு இலங்கையிலே இடம்பெறுகின்ற உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி திட்டத்தை பொதுமக்களின் பயன்பாட்டுக்காக கையெடுக்கின்ற நிகழ்விலே கலந்து கொள்ளப் போகிறார். ஈரான் இஸ்லாமிய குடியரசு இலங்கைக்கு ஐநூற்றி இருபத்தி ஒன்பது மில்லியன் டாலர் நிதி உதவி வழங்கியிருந்தது. இந்த உமா ஓயா பல்நோக்கு அபிவிருத்தி கூட்டு திட்டத்துக்கு அதற்கு நன்றி பாராட்டும் விதமாகவே அவர் அழைக்கப்படுகின்றார் இலங்கையில். இப்போது ஈரான் இஸ்ரேல் சம்பந்தமாக மத்திய கிழக்கில் நிலை வரும் பல்வேறு அரசியல் சிக்கலின் மத்தியில் இவருடைய வருகை மிக அவதானமாக நோக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. இலங்கையிலே வைத்தும் பாகிஸ்தானில் இப்போதும் அவர் ஆற்றுகின்ற உரைகள், அவர் மேற்கொள்கின்ற பேச்சுவார்த்தைகள் ஆகியன பற்றி பல்வேறு விடயங்கள் அவதானிக்கப்பட்டு வருகின்றன அமெரிக்கா தொடக்கம் அத்தனை நாடுகளால். இதேவேளை இலங்கையில் இந்த வெப்பநிலை அண்மை காலமாக உயர்ந்திருப்பதையும் இதை பற்றிய செய்திகளை தொடர்ச்சியாக நாங்கள் அவதானத்தோடு சொல்லி வருவதையும் பார்க்கிறோம். நேற்றைய நாளிலும் கடும் வெப்பநிலை பதிவாக இருந்தது இலங்கையின் பல்வேறு இடங்களில். இன்றும் அவ்வாறுதான் வடக்கு, வடமத்திய, மேற்கு, சபரகமுவ, கிழக்கு மாகாணங்கள் ஆகிய இடங்களிலும் மொனராகலை மாவட்டத்திலும் அதி உச்ச வெப்பநிலை நிலவும் என்று கருதப்படுகிறது. சாதாரணமாக முப்பது தொடக்கம் முப்பத்து ஆறு பாகை வரை இந்த வெப்பநிலை பதிவானாலும் உடலில் படுகின்ற வெப்பநிலை எச்சரிக்கை மட்டத்துக்கு உயர்வானதாக நாற்பது தொடக்கம் நாற்பத்தி இரண்டு பாகை செல்சியஸ் வரை உடலால் உணரப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. அவதானமாக இதற்கான தற்காப்பு நடவடிக்கைகளில் ஈடுபடுமாறும் தேவையற்ற வெளிப்பயணங்களை தவிர்த்துக் கொள்ளுமாறும் மருத்துவர்கள் எச்சரிக்கின்றனர். இந்த செய்திகள் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள், விமர்சனங்கள் ஆகியவற்றை எதிர்பார்த்திருக்கிறேன்.